சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சேலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய வீட்டில் 6 முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து, CV Shanmugam, Sengottaiyan, SP Velumani உள்ளிட்ட அமைச்சர்கள் சந்தித்து கட்சியை ஒன்றிணைக்கணும், கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்திருப்பதாக தகவல். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இன்னைக்கு காலையில செய்தித்தாள்ல பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த 6 பேரும் எடப்பாடியை விட ஆற்றலாளர்கள், எடப்பாடியை விட நாட்டு மக்களுக்கு அறிமுகமானவர்கள், எடப்பாடியை விட aiadmk என்கிற கட்சிக்கு அதிகம் பாடுபட்டவர்கள், ஆன முதலில் அதிகம் செலவழித்தவர்கள். அவர்கள் போய் எடப்பாடி வீட்டில் நிற்க வேண்டிய நிலைமை நேரிட்டதே என்று நான் கண்கலங்குகிறேன். அரசியல்ல இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். தன்னை காட்டிலும் தகுதி குறைந்த ஒரு மலிவான மட்டமான பேர்வழியை உயிருக்கு மேலாக நேசித்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர்கள் போய் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், விளைகிறேன், வாழ்த்துகிறேன்.
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலையா?
ஒத்துக்க மாட்டார் சார். அவன் வந்து அவர் அற்ப பயலவன். உங்களுக்கு அரசியல் அதிகாரம்ங்கிறது முதலமைச்சர் பதவிக்கு அவர் ப்ரொமோட் ஆகிறார் கேட்டீங்களா? ஜெயலலிதா இடத்தில் ஒரு ஏவல் நாயை போல இயங்கியவன் இன்னைக்கு முதலமைச்சருங்கிற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு அந்த பந்தா, அந்த பாதுகாப்பு, அந்த பவிசு, அதில் அப்போது தேடிய பணம் எல்லாம் அவரை இன்னும் அதை அனுபவிக்க தூண்டுகிற காரணத்தினால அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார்.
அவர் ஒத்துக்காம என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன். புது கட்சி தான்
ஒத்துக்க அவரை தூக்கணும், அவரை தூக்கி வெளியே தூக்கி வீசணும்.
அது. அந்த அளவுக்கு இந்த
இந்த 6 பேரும் செல்வாக்குள்ளவங்க.
6 பேர் செல்வாக்கு.
ஆமா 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 ஆமா.
செங்கோட்டையன் ரொம்ப காலமா பேசாமே இருக்காரு.
அவர் எப்போதும் பேசுறது இல்லை. அவர் வந்து சசிகலா செய்த பிளண்டர் மிஸ்டேக், எடப்பாடியை முதலமைச்சராக்கியதற்கு பதிலாக செங்கோட்டையனை முதலமைச்சராக்கி ஆக்கியிருந்தா இந்த இதெல்லாம் வந்திருக்காது.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, சசிகலா அவர்கள் ஜானகி ராமச்சந்திரன் போல கட்சியின் நலனுக்காக பெருந்தன்மையா ஒதுங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அது எப்படி ஒதுங்க முடியும்? aiadmk கட்சி என்ன பழனிசாமி, சிலுவம்பாளையம் பழனிசாமியினுடைய அப்பன் வீட்டு சொத்தா? அவங்க எப்படிங்க ஒதுங்க முடியும்? ஒரு 36 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமில்லை, தேசிய அரசியலையும் தடம் பதித்த உலக புகழ் பெற்ற ஜெயலலிதாவிற்கு வானமாக இருந்தவர், சிறகாக இருந்தவர், அவருடைய சுமைகளை பகிர்ந்து கொண்டவர், அதற்காக பழி சுமந்தவர், சிறை சென்றவர்.
ஒரு அடக்குமுறைக்கு ஆளானவர். அவர் ஏங்க போய் ஒதுங்கணும்? இந்த அதிமுக என்கிற கட்சி இன்னைக்கும் ஒருங்கிணைத்து அந்த கட்சியை வழிநடத்துகிற வரலாற்று கடமை அந்த அம்மாவுக்கு கையில கொடுத்து அவங்க வெற்றிகரமாக செய்வார்கள். அவங்க எப்படி ஒதுங்க முடியும்? நீ ஒரு அரசியல் அனாதை, நீ எப்படி அதை சொல்லலாம்? உனக்கு சொல்ல தகுதி இருக்கா? நீ அவங்கள ஒதுங்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க காலில் விழுந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ ஒதுங்கணும்னு சொல்லும் பொழுது நாற்காலிக்குள்ளேயே போய் தவழ்ந்து போய் அவங்க காலில் நத்தி பிழைத்தது ஞாபகம் இருக்காடா அவனுக்கு? நன்றி உணர்ச்சி இருக்கா? நாகரிகம் இருக்கா? குறைந்தபட்சம் உன்னுடைய மனச்சாட்சியாவது இயங்குகிறதா? நீ எப்படி ஒதுங்கலான்னு சொல்லலாம்? அவங்க இதுவரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீ இவ்வளவு பெரிய துரோகம் செய்ததற்கு பிறகு இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸை விட, சிராஜுத்தாலாவை காட்டிக் கொடுத்த மீர்ஜாபரை விட, வீரபாண்டிய கட்டப்பொம்மனை காட்டிக் கொடுத்த எட்டப்பரை விட நீ ஒரு மிகப்பெரிய துரோகம் செய்த பொழுது எடப்பாடி எனக்கு துரோகம் செய்து விட்டார்னு இதுவரைக்கும் சொல்லியிருக்காங்களா? கட்சி ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒரு தாய் பெற்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும் தானே இன்னைக்கு சொல்லுகிறாங்க. அவங்களுடைய பெருந்தன்மை எங்கே இருக்கு? உன்னுடைய சிறுமை பண்பு எப்படி இருக்கு? நீ யாருடா?
இல்ல, அவர் சொல்றதும் ஒரு வகையில கரெக்ட் தானுங்களே சார். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் ஜெயலலிதா தான் அதிமுகவில் செல்வாக்குன்னு தெரிஞ்ச பிறகு அவங்களா பெருந்தன்மையா கட்சியை விட்டு விலகிட்டாங்க.
ஆமா,
இல்ல அதே மாதிரி எடப்பாடியும் இருக்கலாம்ல.
உனக்கு பெருந்தன்மை இருக்குன்னு நீ காட்டு, உனக்கு பெரும்பான்மை இருக்கு, உனக்கு செல்வாக்கு இருக்குன்னு காட்டு.
அதான் பொதுக்குழு கூட்டினாங்க.
பொதுக்குழு கூட்டினா பொதுக்குழு அது என்னடா? டேய் இங்க பாரு, வாட்ஸ்அப்ல வந்தா பொதுக்குழு, மெசேஜில் வந்தா செயற்குழு. அதிமுக பொதுக்குழு புண்ணாக்கு எல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. நாளைக்கு நீ கொண்டு ரூபா கொடுத்தனா நீ பொதுக்குழு, நாளைக்கு கொண்டு நீ ரூபா கொடுத்தனா நீ அமைப்பு செயலாளர். அதிமுக அதுக்கெல்லாம் மரியாதை கிடையாது.
ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து இருந்தவங்க எல்லாம் எடப்பாடி கூட தான் சார் இருக்காங்க.
யாரு?
எல்லாருமே இருக்காங்களே. KP Munusamy இருக்கு.
அதுக்குதான் ஆபத்து வந்தாச்சுங்கிற, அதுக்குதான் ஆபத்து வந்தாச்சு.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றிணையறதுல என்ன சிக்கல், என்ன தயக்கம்னு நினைக்கிறீங்க சார்?
அதாங்க அவன் அனுபவிச்சு பழகிட்டாங்க. இன்னும் அனுபவிக்கணும்னு துடிக்கிறாங்க.
இல்ல, எம்ஜிஆரை போல மூன்றாம் கட்ட தலைமை
எம்ஜிஆரை போல எப்படிங்க நீ ஒன்னு சொல்ல முடியும்
சார், அவரும் தலைமை பொறுப்புல இருந்தாரு சார்.
சார்? எம்ஜிஆருக்கு வெட்டி வீசுகிற நகத்துக்கு நீ ஒப்பாவாயா? எம்ஜிஆர் யார் சார்? அவர் இமயம் சார். தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்ததுன்னு இந்த நாட்டுல கவிஞரின் கற்பனை கேட்டாத கந்தர்வ பேரழகன். இந்த நாட்டுல திராவிட நாடு கொள்கையை இந்த நாட்டுல திரைப்படத்துல வலியுறுத்தினவன். அதை தாண்டி கோடிக்கணக்கான ஏழை மக்களினுடைய நெஞ்சத்துல தங்க சிம்மாசனம் போட்டிருந்தவன். உன் போட்டா ஒரு பையன் வீட்டுல வச்சிருப்பானா? நீ அரசியல் புறம்போக்கு, உனக்கு என்ன எம்ஜிஆரோட உன்னை ஒப்பிடாத.
அப்படி ஒரு நினைப்புல இருந்தா அதுல இருந்து விலகிடு.
தொப்பிலாம் போட்டு போட்டோ பார்த்தீங்களா?
தொப்பியெல்லாம் போட்டது எப்படி கழுதைக்கு கோணம் கட்டின மாதிரி இருந்துச்சு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல ஆதாரத்தோடு வராரு. இங்க அறிக்கையை பாருங்க, சசிகலா அவர்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் அரசியல்ல இருந்து ஒதுங்குறேன்னு சொல்லிட்டாங்க, இப்ப ஏன் வராங்க அப்படின்னு ஆதாரத்தோடு கேட்கிறாரு.
அது அவங்க முடிவு இல்லைங்க, அவங்க அரசியல் அவங்க தீர்மானிப்பாங்க. அன்னைக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கோ அரைக்க விட்டாங்க, இன்னைக்கு அது தேவையில்லை.
சசிகலா அவர்கள் சொன்னது நான் விலகுறேன்னு சொன்னாங்க, ஒதுங்குறேன்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதை எடுத்துக்கிட்டு அவங்க போயிருந்தோம்.
அது எப்படி அவங்க தலைவிதி அவங்க தீர்மானிப்பாங்கங்க. எடப்பாடிக்கு தேவையில்லை, அவங்களுக்கு தேவை கிடையாது.
சசிகலாவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கேக்குறாங்க.
செல்வாக்கு இருக்கு, குறைந்தபட்சம் அவங்க சார்ந்த சமூகத்தினுடைய செல்வாக்கு இருக்கு. இந்த நாட்டுல இவங்க எல்லாருமே, இன்னைக்கு ஜெகன் ஒரு தம்பி வாட்ஸ்அப்ல ஒரு படம் போட்டிருக்கான் பாத்தீங்களா? எல்லா பயலும் போய் அவங்ககிட்ட நின்று கும்பிடுறாங்க. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு சசிகலாவை பொதுச் செயலாளராக்கி அவரை முதலமைச்சராக முன்மொழிந்ததற்கு பிறகு போயஸ் கார்டன் வீட்டுல இந்த எல்லா பயலும் வரிசையில நின்று கும்பிடுறாங்க பாத்தீங்களே. இதுக்கு பேர் என்னது? செல்வாக்கு இல்லையா?
முன்னாள் அமைச்சர் பொன்னையன் சொல்றாரு, ஜெயலலிதாவுக்கு சசிகலா விசுவாசமா இருந்ததெல்லாம் இல்ல, அந்த அம்மாவே ஜெயலலிதா வீட்டை விட்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாரு.
இதே பொன்னையன் தான் ஒரு LIC பாண்ட காமிச்சு என்னுடைய வாரிசுதாரர் சசிகலான்னு ஜெயலலிதா கையெழுத்து போட்டு ஒரு பாண்ட இதே பொன்னையும் பத்திரிகையாளர்கிட்ட காமித்து, இதுல இருந்து தெரியுதா ஜெயலலிதாவினுடைய வாரிசு, அரசியல் வாரிசு சசிகலா தான், இதுல இருந்து புரியுதான்னு பத்திரிகையாளர்கிட்ட பேசுனதும் இதே பொன்னையன் தான். பொன்னையனுக்கு ஞாபக மறதிங்கிற நோய் இருக்கலாம், அதெல்லாம் காலாவதியானவன் பொன்னையெல்லாம், அவனை போய் கணக்கில் எடுக்காதீங்க.
ஜெயக்குமாரும் இப்படிதான் சார் சொல்றாரு.
ஜெயக்குமாரும் காலாவதியானவன் தான். தென் சென்னை தொகுதியில வெற்றி சரித்திரம் படைத்த அதிமுகவில் அவன் மகன் இன்னைக்கு வாங்கின ஓட்டு என்ன? ஜெயக்குமார் பொன்னையெல்லாம் பொருட்டு இல்லைங்க.
இப்ப அதிமுக ஒன்றிணைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குங்களா சார்?
ஆமா, தமிழ்நாட்டு அரசியல் சூழல் அப்படி இல்லை இருக்கு. ஏன்னா ஒரு திராவிட இயக்கத்தை எப்படியாவது வீழ்த்தி தீர வேண்டும் என்று வீகம் வகுக்கிறார்கள், திட்டமிடுகிறார்கள், அதற்காக அரசியல் காயை நகர்த்துகிறார்கள். சசிகலாவை முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு அவர் முதலமைச்சராக பதவி ஏற்பதற்கு அன்றைக்கு இருந்த வித்யாசாகர் என்கிற கவர்னர் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை விட அவர் தலைநகர் சென்னையிலே இருக்கல. அல்லைன்னா அவங்க அன்னைக்கு முதலமைச்சர்.
அதனால இது ஒரு பெரிய திராவிட இயக்கம் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ஒரு டிராவிடியன் அலர்ஜி, திராவிட ஒவ்வாமை இருக்கிறது. அதனாலதான் இதை எதிர்க்கிறாங்க.
இல்ல, என்னதான் பெரிய முயற்சி நடக்கட்டுமே, அதிமுகவில் அந்த தோல்விகளுக்கு பிறகு இது மாதிரி பேச்சு வந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு பிறகு மறந்துட்டு போயிடுறாங்க.
இதை அடிபட்டு அழுகுன தக்காளி மாதிரி ஆயிடுவான் எடப்பாடி.
அவரை ஆக்க முடியுமா சார்? அவரை அசைக்க முடியுமா?
ஆக்கலாமே.
எடப்பாடியை தாண்டி அதிமுகவுல ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி எல்லாம் அதிமுக ஒரு பொருட்டே கிடையாதுங்க. ஒரு சாதாரண தொண்டனே அதிமுகவுக்கு தலைமை தாங்க முடியும்.
எடப்பாடி பழனிசாமி எப்படி கை காட்டுகிறாரோ அப்படிதான் கட்சி இனி செயல்பட முடியும் அப்படின்றலாம் சில பேர் சொல்றாங்களே.
அப்படி அவன் நினைக்கிறான், அதெல்லாம் நடக்காது.
செங்கோட்டையன் இத்தனை நாளா அமைதியா இருந்தாரு,
நான் என்ன கேக்குறேன், அதிமுக பொதுச் செயலாளர்னு சசிகலா சொல்லுகிறாங்க, அதை உனக்கு தடுக்க முடியுமா?
ஏன் அவர் தடுக்கலன்னு நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் தடுத்தாரு,
ஏன் தடுக்கல? காலில் கிடக்கிறது காலில் கிடக்காது. தடுத்து பாரு,
என்ன ஆகும்?
தடுத்து பாரு, என்ன ஆகும்னு அப்பெல்லாம் தெரியும். அவங்க இன்னும் அதிமுக பொதுச் செயலாளர் தான் அறிவிக்கிறாங்க. அவங்க கையில ஜெயா பிளஸ்ன்னு ஒரு டிவி இருக்கு. ஓன் டிவியை ஒரு பயிலும் பாக்குறது இல்ல, ஜெயா பிளஸ் தான் பாக்குறான். அவங்க ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவங்க மூவ் என்னன்னு தான் அதிமுக தொண்டை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கான்.
சசிகலா தைரியமா எதுவும் பேசவே மாட்டாருங்களே சார். எடப்பாடி பழனிசாமி ரொம்ப மோசமா விமர்சிக்கிறாரு.
செய்யலையே, செய்ய மாட்டாங்க.
ஏன் செய்யல? ஏன்
கட்சியை ஒருங்கிணைக்கணுங்கிறது அவங்க நோக்கம்.
பயம்ன்றாங்க எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடியை பார்த்து யாரு பயப்படுவா? நாய் கூட பயப்படாது
சசிகலா அவர்கள் தைரியமா பேசணும்ல. எடப்பாடி பழனிசாமி சூரியனை பார்த்து ஏதோ அப்படின்றாரு.
சார். சசிகலா வந்து எடப்பாடி அவங்களுக்கு ஒரு பொருட்டு கிடையாது. கட்சியை ஒருங்கிணைக்கணும். ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருந்தவர், அவரையும் நம்ம டிராவல் நம்முடைய பயணத்துல சேர்த்துக்கணும். இதுல என்ன, இதுல நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கட்சின்னு நினைக்கிறாங்க, இவன் தன்னை பற்றியே நினைக்கிறான். அதுதான் பிரச்சனை.
புகழேந்தி, kc Palaniswami, JC Prabhakar போன்றவர்கள்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கே அதையும் பார்த்து கேட்கிறாரு, ரோட்ல போறவங்க யாரு?
ACT Prabhakaran மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆனவர். JCT Prabhakaran மக்கள் திலகம் எம்ஜிஆரின் மீது மாறாத பக்தி வைத்திருந்த அதிமுகவின் வன் தொண்டர். JCT Prabhakaran Villivakkam தொகுதியில் பேராசிரியர் அன்பழகனை வீழ்த்தி காட்டி வெற்றி திருமகன். kc Palanisamy MGR காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர், ஜெயலலிதா காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஒரு கல்வியாளர். அதை தாண்டி kcpalanisamy தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இந்திய அதிமுகவினுடைய நிர்வாகிகள் அனைவரோடும் நெருக்கமான உறவும் தொடர்பும் வைத்திருக்கிறவர். இந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிற தகுதிக்கு ஒரு 10 பேரை பட்டியலிட்டா அந்த 10 பேர்ல ஒருவராக kcpalanisamy முன்னிறுத்தப்படுவார்.
எடப்பாடி பழனிசாமி பார்வையில அவங்க ரோட்ல போறவங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த தகுதி கிடையாது. உங்களுக்கு அன்பும் அரவணைப்பும் ஜனநாயக பண்பும் எவனுக்கு இல்லையோ அவன் தலைவன் கிடையாது, அவன் தரித்திரம். எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் தரித்திரம். இதே நாளைக்கு சரித்திரம் சொல்லும்.
எடப்பாடி பழனிசாமி எப்படியோ கட்சியை பிடிச்சிட்டாரு. ஏன் ஒரு தேர்தலில் கூட அவரால் வெற்றி கொடுக்க முடியல?
வெற்றி போட மாட்டாங்க. அவன் இருக்க வரைக்கும் அதிமுக ஜெயிக்காது.
அவர் நினைச்சிருப்பார் நம்ம எதுக்கா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. இப்ப 6 பேர் இப்படி திரு திருப்பி கிளம்பி போறப்ப அவருக்கு எப்படி இருக்கும்?
இந்த தற்கொலை பண்ணிட்டான்னா இன்னைக்கு பேப்பர்ல செய்தி வந்துடுச்சு, சசிகலா வியூகத்தை மாற்றுகிறார் அப்படின்னு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை இந்த நாட்டுல சசிகலா தன் சார்பில் திவாகரை நியமித்திருக்கிறார் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. திவாகர் கையில போச்சுன்னா என்ன ஆகும்? திவாகர் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற ஆற்றல் பெற்றவன். இந்த மந்திரிகள் எல்லாம் அவருக்கு காலில் விழுந்து கிடந்தவன். நானே கண்கூடாக பார்த்திருக்கிறேன்.
சசிகலா அவர்கள் 90% இணைப்பு பணியை முடிச்சுட்டேன்.
அதுதான் சொல்றாங்க. அதனாலதான் சொல்றாங்க, எல்லார்ட்டையும் துணிந்து பேசவும் தொடர்பு கொள்ளவும் வாருங்கள்னு கூப்பிடவும் அதற்கான வசதி இருக்கிறது என்பதை விட வல்லமை உள்ளவர் திவாகர். அதனாலதான் சொல்றாங்க.
ஒருங்கிணைப்பு பணி 90% வெளியில ஒண்ணுமே தெரியலையே.
வெளியில தெரியப்படாதுங்க. ஒரு நாள் இவனை தூக்கி தூர வீசி எறியுமே எல்லாம் வெளியில எல்லாம் தெரியும்.
சரி, எல்லாருமே ஒத்துக்கிறாங்கன்னு வைங்களேன், நிர்வாகிகள் ஒத்துக்கிறாங்க, தொண்டர்கள் ஒத்துக்கிறாங்க, எல்லாம் ஒத்துக்கிறாங்க. எடப்பாடி மட்டும் ஒத்துக்க முடியும். தேர்தல் ஆணையத்துல இன்னைக்குதான் ஒரு பொதுச் செயலாளர், அவர் கையெழுத்து போட்டாதான் அது ஒண்ணு.
தேர்தல் ஆணையத்தை அவங்க போவாங்க, நாங்க இவரை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையம் என்ன? தேர்தல் ஆணையம்
சசிகலா மட்டும் ஒன்றிணைந்தா போதும், மத்தவங்களும் ஒன்றிணைங்களா?
எல்லாரும் ஒன்றிணைந்து அவங்க சொல்றாங்க.
KC Veeramani சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ் சசிகலா நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம்.
ஏத்துக்கலாமே.
எடப்பாடி பழனிசாமியும் தலைவரா ஏத்துக்கிட்டா?
எடப்பாடி பழனிசாமியை தலைவரா ஏத்துக்கிட்டு சசிகலா இயங்குவார்னு அவருக்கு ஒரு பக்குவம் வந்துட்டா எந்த இடத்துக்கு எடுத்துக்கலாமே.
நிறைய விஷயங்கள்.